உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
வடிவங்களே, 58வது நூலக வார விழா மிக சிறப்பாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு மூன்றாவது நாள். ஒரு அருமையான பட்டிமன்றம், நூல் அறிமுகம். தேவகானம் என்கிற கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய புத்தகத்தை தமிழாசிரியையும் மிக சிறந்த ரொட்டேரியுமான அருளரசி அவர்கள் அந்த நூலை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பாராட்டுரையும் நல்வாழ்த்தை தெரிவிக்கிறதற்காக முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரியுடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பட்டிமன்றத்திலே பங்கேற்கின்ற நண்பர்கள் இங்கே நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இங்கே நூலக வரவிழாவை எனக்கு தெரிஞ்சு நான் 50 வருஷமாக வந்துன்னு இருக்கேன். 58வது வருஷம் இது. 50 வருஷம் நூலக வார விழாவில் நான் கலந்துன்னு இருக்கேன். பேச்சாளராக இருந்திருக்கேன், தொண்டனாக இருந்திருக்கிறேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற ஒரு பாக்கியத்தையும் பெற்றிருக்கின்றேன். இதற்கு காரணம் இதழ்கள், ரெண்டாவது நூல்கள். இந்த ரெண்டுமே தான் என்னை உயர்த்திருக்கு. என்னை புஷ்பா மேடம் கேட்டாங்க, ஏன் சார் இதழ்கள்னா பருவ இதழ்களா டெய்லி இதழ்களான்னு கேட்டாங்க. எல்லா இதழ்கள் தான்மான்னு சொன்னேன். இப்போ இங்கே உமா மேடம் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த நிகழ்ச்சி இப்போ கோஆர்டினேட் பண்ணுற நடத்துகிறாங்க. இங்கே கோபால் வரவேற்பு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் இங்கே நண்பர்கள் எல்லாம் இதை தொடர்ந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் நல்லூலக விருது பெற்ற இங்கே லைப்ரரியில் மிக சிறந்தான ஒரு நட்பு வட்டாரத்தை உருவாக்கிய அருமை நண்பர் ரவி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நான் பட்டிமன்றத்திலே வருகின்ற போது உங்களோடு பேச இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் வருகை தந்திருக்கின்ற லைன்ஸ் உலகத்தை சார்ந்த சாந்தி அவர்கள், பத்மாவதி டீச்சர் அவர்கள், இன்னும் மற்றும் வாசகர்கள் பெயர் தெரியவில்லை, தயவுசெய்து மன்னிக்கணும். அவர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்த உங்களை வருக வருக வரவேற்கிறோம். இங்கே நூல்கள் சரிபார்ப்பு ஆய்வாளர் அருமை நண்பர் ரவி அவர்கள், அவரை இன்னொரு ரவி இங்கே இதே மாதிரி நம்ம மாதிரி வாசகராக இருந்தவர், நூலகத்தில் படிப்படியாக உழைப்பால் உயர்ந்தவர். அதனால் அவர் இங்கே வந்திருக்கிறாரு. அவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி சொல்ல இருக்கின்ற ச அருள்ஜோதி இங்கே இருக்கார். அவரையும் நாங்கள் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நூலக வார விழா நமக்காக நடத்துகிற விழாங்க. இதை நம்ம ஆளுங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. கம்பல்ஷன் பண்ணி இங்கே உட்கார வைக்கிறதுன்ற நினைப்பு இல்லாமங்க ஐயா ஆடிட்டர் திரு நிர்மல்குமார் அவர்கள் வருகை தந்தார். முன்றோர் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளையும்.